காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும். ஒரு சிலருக்குலாம் பதிவு திருமணம் அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மருத்துவ செலவு, சிறு சிறு மருத்துவ செலவுகள் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அதே நேரத்துல வந்து உங்களுக்கு தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லாம பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கைகூடும். பொதுவாகவே சொத்து சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால நிறைய பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி. முக்கியமா கடன் ரீதியா இவ்வளவு நாளா கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருந்தா கூட அந்த கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அகன்று கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ அல்லது ஒரு நிவர்த்தியோ இந்த மாதம் உறுதியாக இருக்கு. காளி அல்லது துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. பொதுவாகவே கார்த்திகை மாசம் சாஸ்தாக்கு வழிபாடு பண்ணுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த ஒரு மாத காலம் சாஸ்தா ஐயப்பனை வந்து நீங்க வழிபாடு பண்ண பண்ண கலியுக வரதன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலியுகத்துல கண் கண்ட தெய்வமே ஐயப்பன் தான். அவரை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்குங்க. அதே மாதிரி ஆஞ்சநேய வழிபாடும் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க, ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவல்ல புகழ், பேரு, ஞானம், அறிவு எல்லாமே கிடைக்கும். ஃபேமஸ் ஆவீங்க. உலக லெவல்ல வேர்ல்டு ட்ரெண்ட் ஆகிறது, அதாவது ஃபேமஸ் ஆகிறது, நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ப்ரொமோஷன் வாங்குறது, நல்ல பேர் வாங்குறது, உயர் அதிகாரிகளுடைய ஆஹ் நல்ல நற்பெயர்களை சம்பாதிக்கிறது, திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள், காசு பணம் கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்துல அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. இந்த டைமை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டைரக்டா நீங்க ஜெயிக்கிறது தான். கட்சி தலைமையிடமும் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கும். அதுல நீங்க நல்ல திறம்பட செயல்படுவீங்க. மீடியா சப்போர்ட் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, பொதுமக்களுடைய ஆதரவுகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய எக்ஸ்போஸ் ஆகுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய எக்ஸ்போஸ் ஆகுங்க. உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைமா இருக்கு. இந்த டைமை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில நீங்க மிகப்பெரிய லெவல்ல ஒரு நல்ல அரசியல் தலைவரா சிறந்து விளங்குவீங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமா தான் இருக்குது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.